உலகெங்கும் பரவி வாழும் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரலாறு வலையொளி, நான் செல்வகுமார். எங்கே நம்மளால் காணும்னு பார்க்குறீங்களா? அவர் தான் நானும் எதிர்பார்த்துருக்கிறேன். மேலே மாடியில் என்னமோ சத்தம் கேட்குது, ஒருவேளை அவரா? ஓ போலாங்க.
ஆமாய்யா, நான் தான் நான் தான்.
யோ, என்னைய மாடியில் என்னைய பண்ணிட்டு இருக்க?
ஆ, மொட்டை மாடியில் கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குதியா.
முக்கியமான வேலையா?
ஆமாங்கய்யா.
மொட்டை மாடியில் என்னைய முக்கியமான வேலை?
யோ, சத்தம் போடாதீங்க, சத்தமாக சொல்லாதீங்க, எல்லாம் நாலு பேருக்கு கேட்டுற போகுது.
இல்லையா, இன்னும் ரகசியமா?
ஆமாங்கய்யா, கொஞ்சம் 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 பொரியா, போ, அவசரப்படாதீயா.
யோ பார்த்து பார்த்து பாத்தியா, கீழே வா.
இரு இரு, வாரு வாரு வாரு, இரு இரு, நீ அவசரம் அவசரமா நீ இப்படி கூப்பிட்டீங்கன்னா அப்புறம் எங்கிட்ட தடுமாறி விழுந்துட போறேன்.
வேகாத வெயில் போய் என்ன பண்ணிட்டு இருக்க? மெல்லமா வா, பார்த்து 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 வா. பொறுமையா வா, பொறுமையா பொறுமையா வா, மெல்ல மெல்லமா வா வா.
இருக்கியா? ஆ, இரு இரு, வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன்.
ஆ ஆ ஆ
ஆ ம் ஆடாங்கப்பா, அச்சோ போப்பா போ.
யோ சரியா, மாடி மேலே ஏறி என்ன பண்ணிட்டு இருக்கிற?
மாடியில் அவன் அவனுக்கு மாடியில் தான் இன்னைக்கு எல்லாமே.
என்னாச்சு?
நான் இங்கே எல்லாம் பூரா உட்காந்து தேர்தல் நேரத்தில் அவன் அவன் மாடியில் கொண்டாந்து பணத்தை கொட்டுறாங்களாமா, இறச்சி விட்றாங்கிறாங்க, காய வைக்கிறேங்கிறானுங்க.
மாடியில் வந்து பணத்தை கொட்டுறது
என்னென்னு அது எங்கள் ஊர் மாடியிலையும் இருக்குமா என்னன்னு போய் பார்க்கலான்னு போனேன்.
ஏய்யா?
முந்தா நாள் ஏதோ து துணி துவைக்கப்பட்டதே இருக்குது.
ஆ போனக்கு அதையாவது எடுத்து வந்தே இல்லையா?
ம் அதையும் அப்புறம் வீட்டுக்காரமா அப்புறம் போனதே போனேன் மாடிக்கு, துணி காய போட்டிருக்கேன், அதையாவது எடுத்துகிட்டு வாயா அப்படின்னாரு.
உனக்கு அறியா சொன்னது மாடி மேலே பணம் காய போடுறாங்கன்னு?
என்னோட அதே செய்தியில் பார்த்தனப்பா, எல்லாம் மாடியிலலாம் பணத்தை கொண்டாந்து கொட்டுறாங்களாமா. இங்கே பாவிகளா. ம் ஆ ஆ எங்கேயாவது எங்கள் உங்கள் எங்கள் ஊர் அட்ரஸ் வேணாலும் நான் ஃபோன் நம்பர் வேணாலும் தரேன்டா சாமி.
ஆடே, அந்த செய்தியில சொன்ன சொல்றியா?
மகராசனா இருப்பீங்க, கொண்டாந்து பணத்தை கொட்டுங்கடா மாடியில் அள்ளிக்கிறேன். ரொம்ப கஞ்சிக்கு வழி இல்லாத ஆள் நாங்கள்லாம். ஆ இப்படிமாய்யா தேர்தல் நேரம் வந்துட்டா பணம் எங்கெங்கே இருக்குதுன்னு பயங்கரமாக காமிக்கிறாங்க.
கூரை விழுந்தாலும் பிச்சுட்டு உள்ள விழுந்திருக்கு.
ஆ ஆமாம், இது காங்கிரீட்டை போட்டு மூடிட்டாங்க போல் இருக்குது.
ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, குடக்கிற தெய்வம் கூரை பிச்சுட்டு கொடுக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், என்னமோ ஆகி போச்சு இப்படி, என்ன பண்ணுறது?
ஏங்க இப்போ மேலே ஏதோ போய் ஓட்டையெல்லாம் போட்டு இல்லையே?
உடனே அதெல்லாம் போட்டோம்னா அவ்வளோதான் அப்புறம். ம் ஆ ஆமாம்,
ஆ இந்த பறக்கும்படை என்ன பண்ணி இருக்காங்க இந்த வேலூர்ல காமு காங்குக்கம் காங்குப்பம்.
காங்குப்பமா.
ஆ காங்குப்பம் வேற வாய் வேற வர மாட்டேங்குது பேர் வேறு.
ம் அது வாரு ஊர் பேரே தெரிய மாட்டேங்குது, ஆனால் பணம் அங்கே கொண்டு தான் போடுறாங்க.
என்ன கங்காரு இங்காருங்க மாதிரி அந்த பகுதியில் ஒரு பறக்கும்படைக்கு ஒரு ரகசிய தகவல் கிடச்சிருக்குது.
ஆமாம். ஆ பாத்தியா? ஆ
ஆ அது என்னாச்சு, இரவு நேரம் பறக்கும்படை எப்படி வேலை செய்து பாரு.
ஆ எப்படிலாம் பாரு, ராப்பகலாக வேலை செய்யாங்க. ஆ ஆ அப்புறம் எல்லாம் வருவாங்கல்ல அப்புறம்.
ஆமாம், பணம் இல்லை, பணம் என்ன அப்புறம் வேலை செய்வான்.
ஆ
அப்படி போய் வேலை செய்யற நேரத்தில் காங்குப்பம் பகுதியில் ஒரு வயசான தம்பி வீட்டில் மாடி மேலே பணம் செதறி கிடக்குது அப்படின்னு சொல்லி தகவல் போயிருக்குது.
அடடாப்பா. ஆ அவங்க மேலே ஏறி எடுக்க முடியாதுல்ல, வயசானவங்க வீட்டில் போட்டிருக்கான் பாரு.
ஆ அவங்க
டேய், என் வீட்டில் போட்டிருக்கலாம்டாடா.
ஏறி எடுத்துருப்பீங்களா?
அடா பாவி, நான் இங்கேருந்து தப்பியில ஏறி இருப்பேன், படிக்கட்டு கூட ஏற மாட்டேன்.
அப்படி போய் எடுத்திருக்காங்க.
ஆ சரி,
அது பறக்கும் படை வந்து இந்த எடுத்து எடுத்துட்டு கொண்டு போய் இந்த பணத்துக்கு கணக்கு காட்டிட்டு வாங்கிமா.
லவ்ட்டிட்டாங்க போ. ம்
அந்த அம்மா தாலியில எல்லாம் அடிச்சு சத்தியம் பண்ணுது, இது என்னோட பணம், அதை கொண்டு வந்து கொஞ்சம் பணத்தை கொண்டு வந்து சேரில் வைக்கிறாங்க.
ஆ
அது கூட ஆ அது என் பணம் இல்லை, அதுக்கெல்லாம் நான் கணக்கு சொல்ல முடியாது, அது என் பணம் இல்லை அப்படின்னாங்க.
சரி. ஆ அடா பாவிகளா.
அப்புறம் இந்த பணம் மட்டும்தான், இதுக்கு மட்டும் நான் கணக்கு சொல்ல முடியும், இது நான் சீட்டு போட்ட பணம் அப்படின்லாம் சொன்னாங்க.
ஆ ஆ ஆ
அந்த அம்மா சத்தியம் வேறு பண்ணிச்சு, தாலியிலெல்லாம் அடிச்சு.
ஆ
சரி கணக்கு கொடுத்துட்டு கணக்கு வாங்கிமா, பதறாதீங்கம்மா, அழுகாதீங்க, பணம் வாங்கிக்கலாமா, கணக்கு கொடுத்துட்டு வாங்கின்னு எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆ சரியா போச்சு வா.
பறக்க முறை அப்படி பிடிச்சாச்சா?
சரி, என்னையா இப்படிலாம் பணம் கொடுக்குறாங்க கொண்டு போய்?
இது ஒரு பக்கம் நடந்திருக்குது.
ம் வேற எங்கெங்கெல்லாம் பணம் கிடைக்கும்னு சொன்னாங்கன்னா நானும் போய் வாங்கலான்னு பார்க்குறேன், எங்கிட்ட கிடைக்கும்னு பார்க்குறேன், ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது.
பணம் இன்னொரு இடம் சொல்கிறேன், இன்னொரு இடம் சொல்கிறேன்.
வா. ம் இருக்கா? ஐயோ சொல்லியா போகிறேன்.
அந்த ரயில் தண்டவாளம் இருக்குல்ல, அங்கே அங்கே போய் நல்லா நீட்டி படுத்துரு.
ஆமாம் ஆமாம்.
ஏய்யா?
ஐயா, ரயில் தண்டவாளத்தில் போய் படுத்தா பணம் எங்கே கிடைக்கும்? பணம் தான் கிடைக்கும், பணம் தான் கிடைக்கும்.
ஆமா, போனதான் கிடைக்கி.
என்னையும் நல்ல ஐடியா சொல்கிறியா நீ?
அத இல்லையா ரயில்வே
ஆமாம், இப்போ ரயிலுங்கிறியா, ஏதாவது அதில் ஏதாவது ட்விஸ்ட் இருக்கா?
ஆ இப்போ ஆமா, அந்த ரயில்லையுமே ஒரு நாலு கோடி ரூபா பறக்கும்படை பிடிச்சிருக்காங்களாமா.
ஆ ஆ மாட்டிட்டானா? ஆ ஆ ஆ நாலு கோடி அட்டேங்கப்பா, நம்மளாம் இருந்தோம்னா வா வாழ்நாள் முழுக்க சம்பாதிக்க வேண்டாம் போட்டுருக்கேன்.
நாலு கோடி.
ஆ
அங்கேயாவது மாடி பிடிச்சி ஏதோ ரெண்டரை லட்சம் அஞ்சு லட்சத்துக்குள்ள சொல்றாங்க.
அவ்வளோ கம்மியாக தான் முடிச்சு. இங்கே நாலு கோடி ரூபாயா?
இங்க நாலு கோடி பிடிச்சிருக்காங்க.
எப்பா தேர்தல் நேரத்தில் கோடி கோடியா இப்போ தான் டிவியில் காமிக்கிறாங்க.
ஆ அந்த மாதிரி என்னன்னா,
ஆ அது யார் எப்படி என்ன சமாச்சாரம்?
அதாவது நயினார் நாகேந்திரன் அவருடைய உறவினரோட பணம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஓ, இப்போ அவர் போட்டிடுறாருயா, பிஜேபி வேட்பாளர் இல்லை அவரு?
ஆமா இல்ல? ஆமா.
ஆ அப்போ ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்கு தான் கொண்டு வந்திருப்பாங்களோ?
ஓ ஆ அப்படி இல்லை இல்லையா, ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டேன்னு தான் அண்ணாமலை சொல்லிக்கிறாருல்ல, அப்படின்னு சொல்லிக்கிறாருல்ல.
ஆ ஆ ஆமாம், ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காப்புல. சரி, ஏம்மா இப்போ யார் அவங்க சொந்தக்காரன்?
அதனால அவர் தான் இருக்காது. இப்போ அது கேளு, இப்போ நாம கேட்ட மாதிரியே என்னங்க இது உங்களோட பணமானு போய் நயினார் நாகேந்திரன் கிட்ட கேட்டிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ சொல் எழுதுண்டாரே.
அவர் சொல்லிட்டார்ல, அது என்னோட என்னோட பணம் இல்லைங்க அப்படின்ட்டாரியா.
அட பாவி, நாலு கோடி ரூபாயும் மக்கள் எழுது இல்லைன்ட்டாரா?
ஆ அவரோடது இல்லைன்ட்டார்ல.
மாட்டிக்குவோம்னு பயந்துட்டாரா என்னமோ. சரி, ஆ ஆமாம், அதனால நேர்மையாக ஒத்துக்கிட்டாரோ?
அவர் நியாயத்தம் போலக்குது, அவரோட பணம் இல்லைன்ட்டாரு. ஆமா சரி.
சரி, இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் ஐயா.
ஆ
இப்போ அந்த ரயிலில் வந்த பணம் அவரது இல்லைன்னு சொல்கிறாருல்ல, ஆனால் அந்த ரயிலில் வந்தது எப்படி?
ஆ அது அவங்களோட உறவினர் பணமாமாங்க ஐயா, உறவினர் பணம்.
உறவினர் பணம். உறவினர் நாலு கோடி எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
அவர் எங்கேயோ போயிருக்காரு ஊருக்கு, ஃபைனான்சியர்.
ஆ இது எப்படி பறக்கும் படை கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க?
ஆமா, அதனால நாலு கோடி எடுத்துட்டு போய்க்கிறாங்க. ஆ
எப்படி கண்டுபிடிச்ச?
அதாவது பறக்கும் படைக்கு யாராவது தகவல் கொடுத்துருப்பாங்கல்ல, அவங்க வீட்டுல அவங்க வீட்டுல ஏதாவது ஒரு கருப்பாடு இருந்திருக்கும்ல.
தகவல் சொல்லிடுவேன். கருப்பாடா கர்நாடகாடா? ஆ கர்நாடகாடா?
என்னதுன்னு எனக்கு தெரியலையா.
ஆ இந்த ஆடு இருக்குமோ என்னமோப்பா.
அந்த ஆடு இது ஏதாவது யாரோ ஒரு கருப்பாடு இல்லாம போட்டு கொடுக்க பறக்க முடிக்க எப்படி தெரியும்?
ஆ எப்படி தெரியும்?
அது இந்த ட்ரெயின்ல தான் போறாங்க, இந்த கமாண்ட்மெண்ட்ல இருக்குன்னு எப்படி தெரியாதல்ல.
அது எப்படி பர்டிகுலராக தெரியும் அவனுக்கு பறக்க மடக்கியே? ஆ
அப்ப அங்க ஏதோ ஒரு கருப்பாடு இருந்திருக்கும்.
ஓ, ஒரு வேளை இவர் நயினார் நாகேந்திரன் நாலு கோடி ரூபாயை கொண்டு போய் கொடுத்து எல்லா பக்கமும் கொடுத்து ஓட்டு காசை கொடுத்து வெற்றி பெற்றார்னா
அந்த கர் ஆ ஆமாய்யா, ஆ ஆமா இல்ல. அப்ப அவருக்கு
இது மாதிரி இது மாதிரி ஏதாவது போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு ஏதோ ஒரு கருப்பாடு வேலை செஞ்சிருக்கு.
நாம தோத்தாலும் சரி அவனும் சேர்ந்து தூக்கணும்.
ஆமாம், அதுதான் இப்போ பாயிண்ட்.
கரெக்டா? நமக்கு ஒரு கண் போனா
அவனுக்கு எதிரிக்கு ரெண்டு கண்ணு போகணும். அவன் அப்படி இருந்தாலும் எதிரியும் கிடையாது, எல்லாம் ஒரே கட்சி தானே இங்க.
அப்படிங்கிற மாதிரி ஏதாவது போ ஒரே கட்சி தானே.
ஆமாம், ஒரே கட்சிக்காரங்க தானே.
ஆமாய்யா, ஆமா இல்ல,
ஆமாம், ஒரே கட்சிக்குள்ளேயே இருந்துக்கிட்டு எவ்வளோ வேலை பண்ணுறான். அதை கூட இருந்தே ஊட்டியாக இருக்கிற வேலைங்கிறது இதுதான்.
உட்கட்சி பூசல இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் சரி.
ஆ இப்படி ஒரு பக்கம் போகுது.
அப்படியே ஒரு பக்கம் போயிட்டு இருக்குதா. இப்ப அந்த பணத்தையும் பறிமுதல் பண்ணி கொண்டு போய் கொடுத்தாச்சு.
ஆ
எல்லாம் கொண்டு போய் அந்த வருவாய் ஆய்வாளர் அலுவலர் வீட்டில் வச்சிருப்பாங்க.
கொடுத்துட்டாங்க, எடுத்துகிட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். ம்
கொண்டு நம்ம போய் கணக்கு கொடுத்து திருப்பி வாங்கிக்கணும்.
ஆ
ஆனா பாரு, இந்த தேர்தல் நேரத்துல பணத்தை கொடுத்தா கூட தன்னோட பணமா இருந்தாலும் கூட அது என்னோட பணம் இல்லைங்க, என்னது இல்லைங்கிறாங்க.
ஆ ம் ம் என்னது இல்லை என்னது இல்லைங்கிறாங்க. நம்ம முன்னாடி கொண்டாந்து வச்சுக்கிட்டு அது மாதிரி இது என் பணம் இல்லை என் பணம் இல்லைன்னு நம்ம வாட்டுக்கு லவிட்டிட்டு போயிடலாம்னு பார்க்குறேன். எவனும் ஒருத்தன் மாட்ட மாட்டேறேன், பறக்க மாட்டேங்க மாட்டேன்.
ஓ அவனுக்கு தான் மாட்டான், நமக்கு மாட்ட மாட்டேங்கிறான்.
ம் ம் ஆமாம். ம் ம் சரி.
இப்படி போயிட்டு இருக்கா. இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர்ல அண்ணாமலை வந்து போட்டிடுறாரு தெரியுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நான் வந்து ஓட்டுக்கு ஒரு ரூபா கொடுக்க மாட்டேன்
ஆமாம் ஆமாம் சொல்லியிருக்காரப்பா, ரொம்ப நியாயமான ஆளியா அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
ஆ அப்படின்னு சொல்லி யார் சொல்லிக்கிறாங்க?
ஆமாம், அவங்களா சொல்லிக்கிறாங்க, நீங்களும் நானும் சொல்ல முடியுமா?
அவங்களே சொல்லிக்குவாங்க, அவங்கள அப்படியே சொல்லிக்குவாங்க.
ஆ சரி.
இப்போ என்னாச்சு, போய் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்ருக்காரு.
ஆ ஆமாம், சாப்பிடணும், பசிக்கும்ல அப்புறம்.
ஆ ப பிரச்சாரத்தில் இருக்கிற போது ரொம்ப பசியாக இருக்குது, ஹோட்டலில் போய் சாப்பிட்ருக்காரு.
ஆ ஆ சாப்பிட்ருப்பார்ல. ஆ நாம் என்ன சாப்பிட்ருந்தோம்னா எவ்வளோங்க பில்லு, ஐம்பதா நூறா இல்லை நூற்றம்பதா அல்ல ஐநூறா அப்படின்னு கேட்டு அப்படின்னு எடுத்து பரிசுல இருந்து காசு எடுத்து கொடுப்பான்.
நாமெல்லாம் சாப்பிட்டா என்ன கேட்போம்? ஆ ஆ ஐநூறுரூவா இது ஆனால் இவர் என்ன பண்ணார் தெரியுமா?
ஆ என்ன பண்ணாரு?
உங்கள் பிறந்த தேதி என்ன அப்படின்னு கேட்குறாரியா?
ஆ அவர் சொன்னாரா?
ஆ, அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுங்க கடைக்காரர்.
ஆ ஆ யாரு அந்த கடைக்காரர்? ஓ சொன்னதையா?
ஆ நான் கூட என்ன தெரியுமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு சொன்னதையுமே ஏ அடுத்ததுக்கு கட்டம் கட்டம் கேட்டு ராசி நட்சத்திரமெல்லாம் கேட்பாராக்குன்னு நினச்சி பாட்டிருக்கேன்.
ஆ ஒரு வேளை ஜோசியம் பார்க்குறாருன்னு நினச்சிட்டியா? ஆ ஆ
உடனே டக்காரம் ஃபோன் எடுத்தாரியா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு.
வர்றா. ஆ ஆ
இங்கே பாருங்க, ஆ சத்தம் கேட்குதா?
ஜிபே பண்ணுறாரு, Google பேல பணத்தை, அதுவும் பிறந்த நாள் எத்தனைன்னு கேட்டு கொடுக்குறாரு.
Digital India GPay.
எப்பா சாமி, இந்த அண்ணாமலைய கொஞ்சம் நம்ம பக்கம் வர சொல்லியா, நான் அங்கே ஒரு சின்ன ஹோட்டல் வச்சுருக்கிறேன்.
ஆ எல்லாம் ஆ ஆ எதுக்கு வச்சு?
என் வீட்டில் எங்கள் ஹோட்டல்லையும் வந்து சாப்பிட்டுவிட்டு எனக்கு வந்து ஒரு பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு என் பர்த்டே.
ஆ எது பத்தாயிரத்தி?
ஆமாம், தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. ஆ அப்புறம் என்னையா பண்ணுறது?
இப்படி ஒரு வருஷம் இருக்கா ஐயா?
ஏயா ஓட்டுக்கு ஒரு ரூபா காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டு அவர் வருஷத்தை சொல்லி இது பண்ணிட்டு அவ்வளோ பணத்தையும் நீ போட்டு விட்றேன்னா எனக்கும் தயா நான் ஹோட்டலில் வச்சுருக்கேன் வர சொல்லியா மகாராஷனா இருப்பார் அண்ணாமலைக்கு.
ஆ பத்தாயிரத்தி எழுபத்தி ஏழு, பத்தாயிரத்தி
ஆ எனக்கு எனக்கு பர்த்டே வந்து பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு.
பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு நல்லா பொழத்துக்கு அப்படி போட்டாருன்னா உனக்கு பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வாங்கிக்கலாம்.
ஆமாம், டப்பு டப்புன்னு போடுவாரா? ஆ ஓட்டு காசு கொடுத்த மாதிரி தானே இதுவும். ஆ ம் ம் ஆமாம், கையில் காசை வச்சுக்கிட்டு அலைஞ்சிருந்தா தானே நீ உனக்கு கண்டுபிடிப்ப.
ஆ இப்போ நம்ம தான் டிஜிட்டல் இந்தியாவா, கையில் காசு கொடுத்தா தானே பிடிப்பாங்க.
பூரா டப்பு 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 டப்புன்னு ஜிபே பண்ணுறான், கூகுள் பே பண்ணுறான், பே என்ன ஃபோன் பேங்கிறேன், பேடிஎம்ங்கிறேன்.
பறக்கும் படை. ஆ ஆ இப் இப் இப்போ என்ன சொன்னார்?
இப்போ இந்த மாதிரி சிஸ்டம் மாறிடுச்சு. ஆ காசே கொடுக்க மாட்டோம்னா இங்கே.
நான் ஓட்டுக்கு ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டேன்.
ஆமாம்.
அவர் சரியாக தான் சொல்லிக்கிறாரு, ஒரு ரூபா தான் ஏன் கொடுக்க மாட்டாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ரூபா கொடுக்கலாம்.
ஆ தொள்ளா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ரூபாயிலும் கொடுப்பாரு. ஆ அப்படி அவ்வளோ வேணால் கொடுக்கலாம், ஒரு ரூபா கொடுத்தா மாட்டிக்குவேன்.
எப்படி?
ஆ ஆ அப்புறம் என்ன?
ஆ அண்ணா ஐபிஎஸ் இல்லை அண்ணா, அதனால விவரமாக தான் செயல்படுவார்.
ஆமாம்,
இப்போ நம்ம மோடி ஐயா டிஜிட்டல் இந்தியா கொண்டு வந்தார்ல, அது யாருக்கு பயன்பட்டுச்சே இல்லையோ, அவங்க கட்சியை சேர்ந்தா அண்ணாமலைக்கு நல்லா பயன்பட்டுச்சா?
இந்த இதுக்கு தான். ஆ நல்லா பயன்படுத்திக்கிட்டு இருக்குது. ஆ ஆமாம், இப்போ பாரு, ஒவ்வொருத்தராக காலி பண்ணிட்டு நம்மளை தவிர யாருமே பிஜேபியில் இருக்கக்கூடாதுங்கிற முடிவுக்கு வந்துடுவான் பாரு ஆள்.
எந்த பறக்கும் படை போன புடுங்க முடியும்? ஆ ஆ
தேர்தல் முடியறதுக்குள்ள எவன் எவனை பழி வாங்க போறான்னு தெரியல, நடக்கும்.
தேர்தல் டிஜிட்டல் இந்தியாவில் ஒத்த ஃபோன் இருந்தால் போதும், ஆயிரம் ரெண்டாயிரம் மூணாயிரம்.
ஆமாம், போதும், எல்லாமே ஜோலியை முடிச்சு விட்டுறீங்க, எல்லாத்தையும் போட்டு அனுப்பி விட்டுருவேன்.
ஆ
அப்புறம் என்னத்துக்கு நீங்கள் கையில் கொண்டு காசு கொடுக்கும்போது தானே பிடிக்க முடியும்.
இது இதுக்கு பேர் என்ன தெரியுமா?
ஆ ம் ஆமாம், இதுதான் ஜனநாயகம்.
ஜனநாயக ஆட்சி. எது பணம் கொடுக்கறதுக்கு பேர் ப ஜனநாயக ஆட்சியா பணநாயக ஆட்சியா?
ம் ஆமாம், பணமாக தூக்கி ஜிபே தானே பண்ணேன், பணமாக கொடுத்தேன் உன் கையில், பணமாக கொடுத்தா தனியா ஜிபே பண்ணால் அது அவன் அவன் account digital இல்லை.
ஓ ஓ பணமாக கொடுக்கறது இல்லை, ஜிபே பண்ணால் பணமாக வராது. Digital digital India, digital currency.
ஆ digital India Digital மிஷினில் ஓட்டு போடுறீல்ல?
ஓ அதனால தான் முன்கூட்டி முன்கூட்டியே நம்ம மோடி ஐயா வந்து என்ன நினச்சிருப்பாருன்னா, எல்லாரும் டிஜிட்டல் இந்தியாவா டிஜிட்டல் இந்தியா வாங்க,
ஆ டிஜிட்டல் மிஷின்லேயே ப பணம். ஆ ம் வாங்க வாங்க வாங்கன்னு சொன்னதுக்கு இப்போ தெரியுதா உனக்கு? டிஜிட்டல்.
எல்லாரையும் வங்கி கணக்கு போட சொன்னது ஆ, ஏன்னா பணமாக கொடுத்தா கையில் வச்சிருந்தா இந்த மாதிரி பறக்கும்படை வந்து கப கபக்குன்னு முடிச்சிருவாங்கல்ல.
ஆ இதுக்கு தான் ஆ ஆமாம், பிடிச்சிருவாங்க இல்லை.
இப்போ அக்கௌண்ட்டுக்கு போட்டோம்னா
இப்போயே ஃபோன் நம்பரை சொல்லிக்க, படக்கு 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 படக்குன்னு அடிச்சு விட்டு டக்கு டக்கு டக்குன்னு பணத்தை அனுப்பி விட்டா என்ன பண்ணுவேன்? பத்தாயிரம் ரூபாய் அனுப்பி எங்கே போய் பறக்கிறது?
பறக்கும்படை எங்கே போய் பறக்கிறது? பறந்து பறந்து பிடிச்சாலும் கிடைக்காது.
ஒவ்வொருத்தன் பேங்க் அக்கௌண்ட்டையும் போய் பேங்க்கில் போய் கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? அவன் அவன் எத்தனை எந்தெந்த பேங்க்கில் எந்த அக்கௌண்ட் வச்சிருக்கான்னு யாருக்கு தெரியும்? ம் அவன் ரெக்கம் முறிஞ்சு கீழே தான் உலகம் பறக்கும் படைக்கு.
பறக்கும்படை பறந்தா கூட பிடிக்க முடியாதுன்னு எவ்வளோ டெக்னிக்காக வேலை செய்கிறாங்க பார்த்துக்கா.
ஆமாம். ஆ ஆ அப்படி ஆமாம், அப்படின்னு சொல்லுவேன்.
இதெல்லாம் பண்ணிட்டு சொல்லுவாங்க, நாங்கள் வந்து அப்படி வெற்றி பெற்றோம், நாங்கள் ஓட்டுக்கு காசே கொடுக்கல. ஆ, திராவிட கோஷ்டி ஒரு மாதிரினா ஆரி கோஷ்டி அதோட வேற மாதிரி.
ஆ அவங்க தான் இவங்களுக்கே கற்றுக் கொடுத்துருக்காங்க.
ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர்.
ஆ ரெண்டு பேருமே நீயா நானான்னு இருப்பானுங்க.
ஆமாம்,
அந்த அளவுக்கு தில்லுமுழு பண்ணி ஜெயிக்கிறதுக்கு வேலை பண்ணுவீங்க.
இன்னும் பத்து நாள் இருக்கா?
ஆமாம், நீ என்னென்ன எங்கே பறந்து எப்படி எப்படி.
இன்னும் எங்கெங்கெல்லாம் பறக்கும்படை பறக்க போகுதோ தெரியல. யார் யாரோட பணம் தெரியல. என்னோட பணம் இல்லைங்க, அது என் பணம் இல்லை.
ஆமாம். ஆ
உள்ள வயிற்றுல எல்லாம் எரிய, ஐயோ அடையோ பிடிச்சிட்டானே, ஏ ஓண்டா இப்போ கொண்டு போயிருந்தா இந்த வழியில வராம அந்த வழியா போயிருக்கலாமாடா.
போச்சே, எல்லாத்தையும் அநியாயமாக பிடிச்சிட்டாங்களே அப்படின்னு கோடி கோடியாக வச்சுருக்கானுங்க. ஐயா எங்கே தான். ஆ அவன் அவன் வயிறு எரியும் அவனுங்களுக்கு.
இன்னும் என் பணம் என் பணம் இல்லைங்க, என்னோட பணம் இல்லைங்க, அப்படி சிக்கிரிச்சானே வேண்டாம், அப்படியோ என் பணம் இல்லைங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஆக போகுது.
ம் ம் எப்படி நேக்கா தப்பிக்கிறாங்க. ஆமாம், ஆக போகுது. இன்னும் பத்து நாளில் என்னென்ன கூத்து ஆகுதோ பார்ப்போம் அதையும்.
சரி பார்த்துக்குவோம்.
ம் ம்
சரி, மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.
ம் வணக்கம்.
நன்றி, வணக்கம்.